எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோ எல்லா உமன்ஸ்க்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு யூஸ் ஆகுமா இல்லையான்ட்டு கண்டிப்பாக நீங்களும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. இப்போ பாயிண்ட்டுக்கு வரேன். இந்த வீடியோல வந்து இட்லி ப்ரீமிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதே விதமாக என்னோட ஸ்டைலில் இட்லிக்காக அரிசி எப்படி ஊற வைக்கணும் அப்படின்ட்டும் காமிக்க போகிறேன். ஸோ that நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அரைச்ச மாவு இட்லி எப்படி வரும், ப்ரீமிக்ஸோட இட்லி எப்படி வரும்ன்ட்டு ரெண்டுமே கம்பேர் பண்ணி கூட உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்துடுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். காலங்கத்தில் ஏஞ்சதும் நான் வீடு வாசல் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு இருக்கிறேன். நான் இப்போ ரீசெண்ட் டைம்ல தான் இந்த மாதிரி மஞ்சள்ல தேய்ச்சி அதுக்கப்புறம் அது மேலே கோலம் போட்டுட்டு இருக்கிறேன். எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. நிஜமாவே ரொம்ப நல்லா பாசிட்டிவ் வைப் கொடுக்குது. ஒரு கோயிலுக்குள்ள என்டர் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நான் இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு இருக்கிறேன். நான் நிறைய வீடியோஸ்லலாம் சொல்லியிருப்பேன், எனக்கு சுத்தமாக மூட நம்பிக்கை மேலே கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருப்பேன். பட் இது மூட நம்பிக்கை கிடையாது. நம்மளுக்கு பிடிச்சது ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும்னா இந்த மாதிரி சிலது லேர்ன் பண்றதுல தப்பே இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணும். இது மூட நம்பிக்கை அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா இது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப். இதுலவும் ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்கும். மஞ்சள்ல வந்து நிறைய சயின்டிஃபிக் ரீசன் இருக்கும். இது தேய்ச்சி இல்லை கோலம் போடுறப்போ இந்த மாதிரி மஞ்சள் வைக்கிறது எல்லாமே கிருமி நாசினிக்காக தான். அதுவும் இல்லாம அது பார்க்குறப்பெல்லாம் ஒரு மங்களகரமான கொஞ்சம் பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். அந்த ஸ்மெல் வந்து நம்மளுக்கு ஒரு கோயில்ல இருக்கிற மாதிரி ஃபீல் கொடுக்கும். ஸோ that நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நல்லா பீஸ்ஃபுல்லான வைப் கொடுக்கும். கண்டிப்பா கோலம் எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. இப்போ வந்து இட்லிக்காக அரிசி மாவு எப்படி ஊற வைக்கணும் அப்படின்ட்டு என்னோட ஸ்டைலில் எப்படி ஊற வைக்கிறேன்ட்டு நான் காமிக்க போகிறேன். இங்கே வந்து புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். இது ரேஷனில் போடுவாங்க இல்லையா, அந்த புழுங்கல் அரிசி தான் எடுத்துக்கிறேன். இதுக்கு இது இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இட்லி அரிசி வந்துட்டு கடையிலவே கிடைக்கும். ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நான் ரெண்டுமே ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுவேன். அதனால நான் இட்லிக்காக வந்து தனியாக கடையில் வாங்குறதே கிடையாது. புழுங்கல் அரிசி மூணு கிளாஸ் யூஸ் பண்ணுவேன். பச்சரிசி வந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு எடுத்துப்பேன். எல்லாமே டோட்டலாக அஞ்சு கிளாஸ் அளவுக்கு எடுத்துப்பேன். அஞ்சு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துப்பேன். அதுவும் முழுசாக சேர்க்கறது கிடையாது, கொஞ்சம் கேப் விட்டுடுவேன். ஏன்னா ஜாஸ்தி உளுத்தம் பருப்பு சேர்த்துனாலும் இட்லி சாஃப்டாக இருக்கும், பட் அந்த உளுத்தம் பருப்பு ஸ்மெல்லே ஜாஸ்தியாக இருக்கும். அதனால வந்து ஒரு கப்பு முழுசாக எடுக்கிறது கிடையாது. அதில் கொஞ்சோண்டு கேப் விட்டுட்டு ஃபில் பண்ணிப்பேன். நீங்களே பாருங்கள், உங்களுக்கும் புரியும்.
இது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் சில பேர் என்னை கேட்டுகிட்டே இருக்கிறதுனால நான் மறுபடியும் காமிக்கிறேன். நான் already two times two times கிடையாது, ஒன் டைம் காமிச்சிருக்கிறேன். இது மறுபடியும் கேட்டதுனால நான் மறுபடியும் காமிக்க வேண்டியதாக இருக்குது. தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ வந்து உளுத்தம் பருப்பு பார்த்தீங்க இல்லையா, கொஞ்சோண்டு கேப் விட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கினேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு, இதெல்லாமே ரேஷன் அரிசி இல்லையா, நிறைய டஸ்ட் இருக்கும். ஸோ அதனால ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு ஃபுல்லாக தண்ணி ரொப்பிட்டு ஒரு நாலு மணி நேரம் விட்டிடணும். அதுக்கப்புறம் அரைச்சிக்கணும். நான் எப்பவுமே நைட்டில் ஊற வச்சுட்டு காலங்காத்தால கிரைண்டர் போட்டுடுவேன். பட் இப்போ என்னோட கிரைண்டர் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால நான் காலங்காத்தால ஏஞ்சதும் இந்த மாதிரி ஊற வச்சாச்சு. மிஷினுக்கு எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடுவேன். இதோட வேலை முடிஞ்சிச்சு. இப்போ சில பேருக்கு வந்து கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இட்லி ப்ரீமிக்ஸ் வந்து செஞ்சு வைக்கலாம் வாங்க. இது ரொம்பவே ஈஸி ப்ராசஸ் தான். உங்களுக்கு இது பார்க்கறதுக்கு பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரியலாம். பட் பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள இது ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு முறை செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் நம்மளுக்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்போ வேணுமோ அப்போ எடுத்து ஊற வச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இட்லி ரெடி ஆகிடும். பார்த்துட்டே இருங்க ப்ராசஸ் எல்லாம். ஒரு கப் வந்து மெஷர்மெண்ட்டுக்காக எடுத்துக்கோங்க. அந்த கப்புல ஒரு கப் அளவுக்கு ஃபுல்லாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கணும். இது வந்து லைட்டாக தான் ஃப்ரை ஆகணும். ரொம்ப ப்ரௌனாக கோல்டன் கலராக ஃப்ரை ஆகக்கூடாது. ஸோ லைட்டாக சூடு பட்டிச்சுன்னா பட்டிச்சு அந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை ஆகணும். அது மேலே டஸ்ட் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா ரிமூவ் ஆகும். அதனால வந்து இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். அதுவும் இல்லாமல் உளுத்தம் பருப்பு பவுடர் பண்ணி வச்சோன்னா சீக்கிரம் பூச்சி விழுது விழறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பவுடர் பண்ணி வச்சோன்னா பூச்சி விழாமல் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது நீங்கள் தாராளமாக one to one and half month வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ரொம்ப ஃப்ரை பண்ணுறது கிடையாது இல்லையா. ஸோ அதனால ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் ஆகுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அதுக்கு மேலே ஸ்டோர் பண்ணது கிடையாது. ஒன் மந்த்துக்குள்ளவே காலி ஆகிடும். ஒன் மந்த்துக்கு தேவையான அளவுக்கு நான் இந்த மாதிரி இதை ரெடி பண்ணிப்பேன். இது வந்து ரவ்வையில் செய்கிற இட்லி தான். இது ரொம்ப ரேர். எனக்கு எப்பயாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறப்ப மட்டும்தான் இது ரெடி பண்ணிப்பேன். இல்லைன்னா நான் நார்மலாக அந்த மாதிரி அரிசி ஊற வச்சு தான் அரைச்சி அதுக்கப்புறம் இட்லி ஊற்றிப்போம். இது எப்பயாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும் பாருங்க, அந்த மாதிரி டைம்ல தான் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுப்பேன். பசங்க எப்பயாச்சும் சடனாக கேட்பாங்க, வீட்டில் மாவு இருக்காது, இல்லைன்னா உளுத்தம் பருப்பு ஊற வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் ரவையில சேர்க்க வேண்டியதாக இருக்கும். இந்த ப்ராசஸ் எல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும்னா பசங்க கேட்குறப்பெல்லாம் இட்லி செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் ஒர்க்கிங் உமன்ஸ்க்காக இருக்கட்டும் ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். உளுத்தம் பருப்பு ஊற வைக்கணும், அரிசி ஊற வைக்கணும் அப்படின்ட்டு யோசனை இல்லாமல் இதை எடுத்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு டைரெக்டாக இட்லி ஊற்றிக்கினா சரியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்தோம் இல்லையா, அதே கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ரவை சேர்த்துக்கணும். இதுவும் சேம் உளுத்தம் பருப்பு எப்படி ஃப்ரை பண்ணிக்கணுமோ அதே மாதிரி தான் ஃப்ரை பண்ணிக்கணும். கொஞ்சம் சூடாக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப அது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கணும். இது வந்து இட்லி ரவை செப்பரேட்டாக கிடைக்கும், அதுவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் வாங்கிட்டு வந்து. இல்லை நாங்கள் அது வாங்க மாட்டோம் வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நார்மலாக உப்புமாக்கு வாங்குவீங்க இல்லையா, அந்த ரவைலவே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா தான் வரும். நானும் இன்னைக்கு இட்லி ரவைல செய்யலை, நார்மல் உப்புமாக்கு யூஸ் பண்ணுற ரவை தான் யூஸ் பண்ணி செய்கிறேன். ஸோ பாருங்க, உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். எந்த விதமான டவுட் வேண்டாம், நீங்க ஒரு முறை கொஞ்சமா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே ரொம்ப நல்லா பிடிக்கும். ஆனா நம்ம நார்மலா அரிசி மாவோ அரைச்சிட்டு வந்து அது ஊத்துற இட்லி மாதிரி சாஃப்டா எல்லாம் இருக்காது. ரவை சேர்க்கறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். சாப்பிட்றப்போ நம்மளுக்கு சாஃப்டா உள்ள போகாது, அந்த ரவை ஃபீல் கொடுக்கும், ரவை சாப்பிட்ற ஃபீல் கொடுக்கும். ஸோ இது கொஞ்சம் நம்ம இட்லி விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஃப்ரீ மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ ரெண்டுமே ஃப்ரை பண்ணிட்டோம் இல்லையா, இந்த ரெண்டுமே நல்லா சூடு ஆறுற வரைக்கும் விட்டுடணும். ரவை வந்து இன்னொரு பாத்திரத்துல மாற்றி வச்சுக்கலாம். பட் நான் அந்த பேன்லவே மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேன்லவே வெட்டிட்டேன். ரவை வந்து ஜாஸ்தி ஃப்ரை ஆகக்கூடாது இல்லையா, ஸோ கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா ஆறிடும். நல்லா ஆறின பிறகு மட்டுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு சாஃப்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட கொரு கொருப்புன்றது இருக்கவே கூடாது. உளுத்தம் பருப்பு ரொம்ப சாஃப்டாக அரைச்சிக்கணும். பாருங்க, உங்களுக்கே ஒரு ஐடியா இருக்கும். இந்த மாதிரி நம்மளை கையில பிடிச்சா ரவைக்கிந்த இன்னும் சாஃப்டா இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். எங்குமே கொஞ்சம் கொஞ்சம் பறக்கையா அதே கொரு கொருன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சாஃப்டா அரைச்சாதான் நம்மளுக்கு இட்லி வந்து நல்லா இருக்கும். ரவை வந்து அரைக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. டைரெக்டா இந்த மாவு வந்து அதுல மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ரெண்டுமே மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிக்க வேண்டியது தான். அவ்வளோதான். ப்ரீமிக்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். நான் வந்து சிலது நடுவில் பேசி பேசி இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. இல்லைன்னா இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளவே நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ வந்து இது எப்படி யூஸ் பண்ணி நம்ம இட்லி மாவு வந்து ரெடி பண்ணிக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். அவ்வளோதான், ப்ரீமிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கணுங்கன்னா ஒன்றரை மாதத்து வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே ஸ்டோர் ஆகும். இப்போ வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சோண்டு தான் ஊற வைக்கிறேன், ஏன்னா மாவுக்கு வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம் இல்லையா, ஸோ அதனால கொஞ்சோண்டு தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இருந்துச்சுன்னா மறுபடியும் எனக்கு எமர்ஜென்சி ஆகிறப்போ யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா, சும்மா ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு கப்பு மட்டும்தான் எடுத்துக்கிறேன். இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்துக்கிட்டு இது வந்து ஒரு பாத்திரத்துல சேர்த்துட்டு நான் வந்து பச்சை தண்ணி தான் ஊத்துறேன். ஆனால் நீங்கள் உடனே இப்போவே வேணும், காலங்காத்தால ஏஞ்சதும் எனக்கு இட்லி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காலங்காத்தால ஏஞ்ச உடனே இந்த மாதிரி மாவு எடுத்துக்கிட்டு இங்கே தண்ணி பதிலாக புலுசுனா மஜ்ஜிகை இருக்கும் இல்லையா, தயிர் கிடையாது, மஜ்ஜிகை கொஞ்சம் தண்ணியாக கொஞ்சம் புளிச்சிருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன். கொஞ்சம் புளிச்சா மஜ்ஜிகை சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி உருண்டை எதுவும் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்பே தேவையான அளவுக்கு சால்ட்டு கொஞ்சோண்டு சோடா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளவே இட்லி மாவு வந்து ரெடி ஆகிடும். நான் வந்து முந்தா நாளே ஊற வச்சுட்டேன். இந்த ப்ரீமிக்ஸ் செய்கிறப்போ எனக்கு கரெக்டாக மதியம் ரெண்டு மணி ஆகுது. அந்த நேரத்துலவே நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். மறுநாள் காலங்காத்தால ஏஞ்சதும் இட்லி ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டைம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா முந்தா நாள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு தூங்கிடலாம். காலங்காத்தால இட்லி மாவு வந்து ரெடி ஆகிடும். இல்லை எமர்ஜென்சியாக எனக்கு இப்போவே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி புளிச்ச மஜ்ஜிகை சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கினீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு புளிச்சிடும். கரெக்டாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். புரிஞ்சிச்சா இல்லையான்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. மீதி இருக்கிற மாவு வந்து இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நார்மல் ஸ்டீல் பாக்ஸில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பட் பூச்சி இல்லாமல் பார்த்துக்கோங்க, சீக்கிரமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அங்கே கட் பண்ணால் மறுநாள் காலையில் காலங்காத்தால ஏஞ்ச உடனே மாவு நல்லா ஃபர்மேட் ஆயிருக்கா இல்லையான்ட்டு தான் செக் பண்ணுவேன். மாவு நல்லா புளிச்சிட்டு இருக்கு. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சோடா எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னா இன்னும் சாஃப்டாக வரும் இட்லி. அதுக்காக தான் காலங்காத்தால ஏஞ்சதும் மாவு செக் பண்ணிட்டு தான் இன்னொரு வேலை பார்ப்பேன் இட்லி செய்கிற அன்னைக்கு. இதில் நல்லா புளிச்சிச்சு இல்லைங்களா, இதுலவும் தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சோண்டு சோடா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் அவர் விட்டுட்டேன். இது டைரெக்டாக அப்படியே கூட நம்ம இட்லிக்கு ஊற்றிக்கலாம். பட் எனக்கு டைம் இருக்குது அப்படின்னு நினச்சி தான் நான் கொஞ்ச நேரம் விட்டுட்டேன். உங்களுக்கு டைம் இல்லைன்னா இந்த மாதிரி டைரெக்டாக கூட நீங்கள் இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அரிசி எல்லாம் ஊற வச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அது கூட நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு முந்தா நாளே. இது கூட நல்லா ஃபர்மேட் ஆயிடுச்சு. இது கூட நான் உப்பு சோடா எல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ரெண்டுத்துமே நான் கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இட்லி ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டாக நான் ரவை ப்ரீமிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதுதான் ஊற்றுறேன். மீதி இருக்கிற பாத்திரத்தில் நம்ம நார்மல் இட்லி மாவு ஊற்றி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு வந்து ப்ரீமிக்ஸ் மாவு தான் ஊற்றுறேன். உங்களுக்கு இந்த இட்லி பாயில் ஆன பிறகு பாருங்க, கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. நம்ம நார்மலாக அரைச்சி இட்லி ஊற்றுன மாவு வந்து வெள்ளையாக இருக்குது, இது கொஞ்சம் ப்ரௌனாக இருக்குது. நேரில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஆனால் கேமரால சுத்தமாக டிஃப்ரென்ஸ் தெரியாது. நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் இது எந்த மாவில் செஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா யாருக்குமே டிஃப்ரென்ஸ் தெரியாது. இது ப்ரீமிக்ஸா அப்படின்ட்டு உங்களுக்கே டவுட் வரும். அந்த அளவுக்கு நல்லா வரும் இட்லி. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே ரொம்ப நல்லா பிடிக்கும். பாருங்க, இந்த மாதிரி இட்லி ஊற்றி வச்சுட்டு பிறகு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் பாயில் பண்ணிப்பேன். என்னோட இட்லி குக்கர் வந்து நான் டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுடுவேன். ஹை ஃப்ளேமில் சிம்மில் அப்படி மாற்றி மாற்றி வைக்கிறதுனால டுவெண்ட்டி மினிட்ஸ் பாயில் பண்ணிப்பேன். இப்போ பாருங்க, இதில் நீங்களே சொல்லுங்க எது இட்லி மாவு எது ப்ரீமிக்ஸ் மாவுன்னு சொல்லிட்டு நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆனால் யாருமே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா வரும். ஸோ இது வந்து ப்ரீமிக்ஸ் இட்லி தான். பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. சாப்பிடும்போது நீங்கள் கண்டிப்பாக ஹோட்டலில் சாப்பிட்ட ஃபீலிங் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக வரும் இட்லி. கொஞ்சம் கூட டவுட் இல்லாமல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா வரும். ஓகேங்களா? இட்லி ரெடி ஆயிடுச்சு. பக்கத்தில் சாம்பார் கூட நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் இன்னைக்கு டிஃபன் இட்லி சாம்பார் தான். இட்லி சாம்பார் செஞ்சோன்னா போதும், அது ஒரு தனி சந்தோஷம்ப்பா. இட்லி சாம்பாரில் சாப்பிட்டோன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிஃபன் எதுன்னு கேட்டிங்கன்னா இட்லியாக தான் இருக்கும். உங்களுக்கும் அப்படி தானே? கமெண்ட்ல சொல்லிடுங்க. வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா என்னோட வீடியோஸ் வந்து ஓப்பன் பண்ணுறீங்க, பட் பார்க்க மாட்டேன்றீங்க. என்னோட லாங்குவேஜ் தான் ப்ராப்ளம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களில் யாருக்காச்சும் யூஸ் ஆகும் அப்படின்னு தோணும் இல்லையா, அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இருக்கட்டுமா? பாய்.